பிம்பிள் முகப்பரு அப்படிங்கிறது யாருக்கு வேணாலும் வரலாம். From ten years to fifty years வரைக்கும். ஈவன் ஓல்டேஜில் எல்டர்லி பீப்புளில் கூட சில ஆக்னி வர முடியும். எப்படி டாக்டர் இவ்வளோ சீக்கிரம் ஆக்னி வருமா அப்படின்னு கேட்குறாங்க. It is possible because of எல்லாருமே cleanser, toner, moisturizer, sunscreen இதெல்லாமே அவசியம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறாங்க. பட் அப்படி இல்லை. poongaatru நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் சருமநல மருத்துவ நிபுணர் doctor U R Dhanalakshmi from T Nagar. இன்று நம்ம பேசப்போவது ஆக்னி, அதாவது Pimples. இது எல்லா ஏஜுக்கும் எப்படி எப்படி வரும், என்னெல்லாம் நம்ம பேசிக்காக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் எனக்கு பேச போகிறோம். பிம்பிள் முகப்பரு அப்படிங்கிறது யாருக்கு வேணாலும் வரலாம். From ten years to fifty years வரைக்கும். நம்ம ஆக்னி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தான் வரும்னு யூஸ்வலாக எல்லாரும் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. Adolescent acne, pre adolescent acne, அப்புறம் adult acne, post adult acne, late onset acne, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி ஓல்டேஜ், அதாவது சில மருந்துகள்னால வர்றது, இல்லை ஏஜில் ஹார்மோன் ப்ராப்ளம்னால வர்றது, அந்த மாதிரி ஈவன் ஓல்டேஜில் எல்டர்லி பீப்புளில் கூட சில ஆக்னி வர முடியும். ஸோ அதில் நம்ம பேசிக்காக சிலதை தெரிஞ்சுக்க வேண்டியது பற்றி நான் இப்போ சொல்கிறேன். இந்த ஏர்லி ஆன்செட் ஆக்னி இப்போ வந்து நம்ம ஃபாஸ்ட் வேர்ல்டில் வந்து நிறைய சில்ட்ரன் வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய எடுத்துக்கிறது, அப்புறம் ஜங்க் ஃபுட்டு நிறைய எடுத்துக்கிறது, ஆயிலி ஐட்டம், இந்த பொரிச்சது வறுத்தது இதெல்லாம் நிறைய சாப்பிட்றது, அப்புறம் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் சிக்கன் மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் ப்ரிசர்வ்டு ஃபுட்டு எல்லாம் சாப்பிட்றதுல கொஞ்சம் ஏர்லி ஆன்செட், அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மாதிரி ஒபிசிட்டி இருக்குது, கூட வந்து இந்த ஏர்லி ஆன்செட் டயபெட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரியே இந்த ஆக்னி கூட ப்ரீ அடலசன்ட், அதாவது டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சில சில்ட்ரன் வந்து எயிட் இயர்ஸ் நைன் இயர்ஸில் கூட கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து இது எப்படி டாக்டர் இவ்வளோ சீக்கிரம் ஆக்னி வருமா அப்படின்னு கேட்குறாங்க. It is possible because of the நம்மளோட ஃபால்ட்டி ஹேபிட்ஸ்னால. இது இல்லாமல் சில சில்ட்ரனுக்கு ரொம்ப ரேராக ஹார்மோன் ப்ராப்ளம் இருந்தாலும் வரும். அது ரொம்ப ரேர் பாசிபிலிட்டி. பட் இப்போ நம்ம டயட்டி ஹேபிட், செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் வந்து கொஞ்சம் ஏர்லி ஆன்செட் ஆக்னி இருக்குது. அதாவது ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி அப்படிங்கிற மாதிரி ப்ரிகாஷியஸ் ஆன்செட் ஆஃப் ஆக்னின்னு ஒன்று இருக்குது. அது மாதிரியும் வருது. பிஃபோர், அதாவது பிலோ டென் இயர்ஸில் இருக்கிற சில்ட்ரனில் கூட நாங்கள் பார்க்குறோம். இப்போது அதுக்கு தகுந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணும்போது ஓரளவுக்கு அதை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம், ரொம்ப மெடிசன்ஸ் இல்லாமல். அப்புறம் அடுத்தது அடலசன்ட் ஆக்னி. அது ரொம்ப காமனாக எல்லாருக்குமே வருது. அடலசன்ட் அப்படிங்கிறது டென் இயர்ஸ் லெவன் இயர்ஸ் அந்த டீனேஜில் ஆரம்பித்து பிஃபோர் அந்த டீனேஜ் முடிவுக்குள்ளே வர்றது அந்த அடலசன்ட் ஆக்னி. அது ரொம்ப காமன். அதாவது ஆக்னின்னு எடுத்துட்டா நூறு பேஷண்ட்டு பிம்பிளோடு எடுக்கிறோம்னா அதில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த அடலசன்ஸில் வந்துடுது.
அது இப்போ வந்து ரொம்ப ஏர்லி ஆன்செட்டாகவே வருது. முன்னாடியெல்லாம் நாங்கள் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனில் பார்த்த ஆக்னி இப்போ லெவன் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ்லேயே வர ஆரம்பிச்சிருக்கு. அது பார்க்குறோம். அந்த ஆக்னிக்கு வந்து நிறைய கொஞ்சம் அட்வைஸும் பண்ணணும். எடுத்தோடனே நிறைய மருந்து கொடுக்காம கொஞ்சம் நிறைய அட்வைஸ் கொடுப்போம். அந்த பேசிக் இதை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா அவங்க கண்டிப்பாக ஒரு மூணு தடவை முகம் கழுவணும். ரொம்ப சில்ட்ரன் பிலோ டென் இயர்ஸ்னால் காலையில் குளிச்சுட்டு போவாங்க, ஈவினிங் வந்து சம்டைம்ஸ் வாஷ் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸ் சொன்னால் கூட வாஷ் பண்ண மாட்டாங்க. அவங்கள நம்ம கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி பிம்பிள்லாம் வந்துடும் வாஷ் பண்ணிக்கணும்னு சொல்லி வாஷ் பண்ண வைக்கலாம். ரொம்ப மைல்டு கிளென்சர்ஸ் வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிம்பிள் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கிளென்சர்ஸும் அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ that அந்த ஈவினிங் ஒரு தடவை வாஷ் பண்ணணும். If possible கொஞ்சம் ஆயிலி ஸ்கின் இருந்ததுன்னா நைட்டும் ஒரு தடவை வாஷ் பண்ணணும். இதை தவிர நார்மலாக அவங்க வந்து நல்லா தண்ணி குடிக்கணும். அது சில்ட்ரன் வந்து அவங்களுக்கு தாகம் எடுத்தால் தெரியாது. ஸோ that நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ஹேபிட்டை ஏற்படுத்தணும். மூணு வேளை அப்பப்போ தண்ணி குடிங்க, இடையில இடையில தண்ணி குடிங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு டம்ளர் அப்படியெல்லாம் குடிங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி அது நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு ஹேபிட்டாக பண்ணி விடலாம். அடுத்தது சில மருந்துகள். இதுக்கு மீறி வர பிம்பிள்ஸ்க்கு கண்டிப்பாக கொஞ்சம் மினிமம் மெடிக்கேஷன்ஸு. ஆரம்பத்தில் மேலே போடுற மருந்து தான், அது சிவியாரிட்டி பொறுத்தது. ஒரு மைல்டு ஆக்னி, மாடரேட் ஆக்னின்னா ஃபேஸ் வாஷ் ஒன்று கொடுப்போம். அடுத்தது வந்து மேலே போடுற டாப்பிக்கல் மெடிக்கேஷன்ஸு, அது ரொம்ப காமனாக கொடுக்குற ரொம்ப மைல்டான மெடிக்கேஷன்ஸ் தான், அதை கொடுப்போம். அதுலேயே most of them response. But it is a constant process. ஏன்னா இன்னைக்கு கழுவுறோம், ஒரு மாதம் கழுவுறோம் அப்படின்னா பிம்பிள் நிற்க போகிறதில்ல. அது வளர்கிற ஏஜ் அது வரும். பத்து வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் கொஞ்சம் வந்து போகும். சிலருக்கு வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ரொம்ப பீக் இருந்துட்டு போயிடும். சிலருக்கு வந்து ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப தேர்ட்டி ஃபார்ட்டி வரைக்கும் கூட வரும். பட் லக்கி பீப்புள் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கும். அவங்களுக்கு அந்த மாதிரி ரொட்டீன்ஸை அந்த டூ த்ரீ இயர்ஸ் மேனேஜ் பண்ணிட்டு விட்டுடலாம். But most of the individuals they are acne prone அப்படின்னாலே அந்த ஆக்னி ப்ரோன்னஸ் கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணுற பண்ணாமல் இருந்தாலும் அதிகமாகும். சில ஃபுட்டு ஜங்க் ஃபுட் எடுக்கும்போது ஜாஸ்தியாகும். அப்புறம் வேறு ஸ்ட்ரெஸ் ஆக்டிவிட்டீஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த எக்ஸாம் டைமில் ரொம்ப படிப்பாங்க. இப்போல்லாம் அந்த டென்த்து ப்ளஸ் டூ எல்லாம் ரெஸ்ட்டே கிடையாது. நிறையா நைட் படிக்கிறது, தூக்கமே இல்லாமல் படிச்சுட்டு இருக்கிறது. அதுலெல்லாம் வந்து தூக்கம் குறையிறதுனாலையும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் மாறி அதனாலேயும் கொஞ்சம் Pimples ஜாஸ்தியாகும். ஸோ that பேரண்ட்ஸும் கொஞ்சம் குழந்தைங்க தூங்குறதையும் பார்க்கணும். நிறைய படிக்கணும், ஆனால் கூட தூங்கணும். ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸும் தூங்கிட்டு படிக்கணும். அந்த எஸ்பெஷலி இந்த ப்ளஸ் டூ இதெல்லாம் அதையும் நம்ம பேரண்ட்ஸ் கொஞ்சம் அதை கவனித்து அவங்க தூங்க வைக்கணும். நிறைய கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஜங்க் ஃபுட்டை குறைச்சிட்டு ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி எல்லாம் எடுக்கும்போது அதுக்கும் கொஞ்சம் பிம்பிள்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு மீறி ரொம்ப சிவியர் ஆக்னி அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக மெடிக்கேஷன்ஸ், அதை வாஷ் பண்ணுறது, அடுத்தது நிறையா தண்ணி குடிக்கிறது, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள் எடுக்கிறது, இது போக மேலே போடுற க்ரீம்ஸு, அதுக்கு மீறி வர ஆக்னிக்கு கண்டிப்பாக உள்ளேயும் கொஞ்சம் மெடிக்கேஷன்ஸு. அது கண்டிப்பாக டாக்டர் வந்து தேவையான அளவு தான். அதாவது ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஆன்டிபயோட்டிக், அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பிம்பிளுக்குன்னு சில மெடிக்கேஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்து குறைச்சிட்டே வருவோம். மினிமம் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் கொடுத்தா தான் குறைக்க முடியும். But most of the patients as well as parents என்ன பண்ணுவாங்க, எனக்கு உடனே குறையணும், ஒரு மாசத்துல குறையணும், ரெண்டு மாசத்துல குறையணும் அப்படிம்பாங்க. அது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஒன் மந்த் மெடிக்கேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது அது எஸ்பெஷலி சிவியர் ஆக்னி வந்து ஒரு பத்து பர்சன்ட் குறைக்க முடியும். ஒரு மூணு மாதம் மெடிக்கேஷன்ஸ் கன்டினியூ பண்ணி அட்வைஸ் பண்ணி இது பண்ணும்போது தேர்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் குறைக்கலாம். அந்த எபோவ் சிக்ஸ் மந்த் கண்டினியூ பண்ணுறது ஒரு மெயின்டெனன்ஸ் மாதிரி கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தால் தான் அந்த மெயின்டெனன்ஸ்க்கு உள்ள மெடிக்கேஷன்ஸ் குறைச்சிடுவோம். மேலே போடுற மருந்துகள் மட்டும் கொஞ்சம் கன்டினியூ பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது பர்சனல் ஹேபிட்ஸ், அந்த நம்மளோட ஹைஜீன் ப்ளஸ் வாட்டர் இன்டேக் அதெல்லாம் எப்பவுமே கன்டினியூ பண்ணணும். வாஷ் பண்ணிக்கிறது இதெல்லாமே கன்டினியூ பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட் திங் வந்து இந்த அடலசன்ஸ் முடியும் போது காலேஜுக்கு என்ட்ரு பண்ணோடனே இந்த பசங்க they start ஒரு மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ ஸ்கூல்லையே they need, அதாவது ஒரு இப்போ வந்து மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் மாதிரி யூடியூப் பார்க்குறது, எல்லாருமே கிளென்சர், toner, moisturiser, sunscreen இதெல்லாமே அவசியம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறாங்க. பட் அப்படி இல்லை. சன்ஸ்க்ரீன் வேணால் ஓரளவுக்கு எல்லாருக்கும் மஸ்ட்டு தான். பட் இந்த கிளென்சர், toner, moisturiser எல்லாம் எல்லாருக்கும் தேவையில்லை. அவங்கவுங்க ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஆயிலி ஸ்கின் இருந்ததுனா தான் இந்த கிளென்சர். அது கிளென்சர்ங்கிறத விட we call it as face wash. அவங்க அவங்களோட ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி ட்ரை ஸ்கின் இருந்ததுன்னா ஒரு மாதிரி face wash, oily skin, pimple prone skin இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேஸ் வாஷ் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்து தான் கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரெடிமேடான கிளென்சரோ அல்லது டோனரோ சூட் ஆகாது. நெக்ஸ்ட்டு இந்த மாய்ஸ்சரைசர். இந்த மாய்ஸ்சரைசர் வந்து ஒரு மித்துன்னு சொல்லலாம். என்ன ஒவ்வொரு பேஷண்ட்டும் வந்து உட்காந்தோன்னே எனக்கு நல்ல கிளென்சர், நல்ல டோனர், அதே மாதிரி நல்ல மாய்ஸ்சரைசர் எழுதுங்கம்பாங்க. பட் மாய்ஸ்சரைசர் யாருக்கு தேவைன்னா அவங்களுக்கு நிஜமாவே ட்ரை ஸ்கின் இருந்ததுன்னா தேவை. இல்லை நம்ம இந்த பிம்பிள் மெடிக்கேஷன்ஸ் கொடுக்கும்போது சிலருக்கு நல்ல ட்ரை ஆகும், அவங்களுக்கு நம்ம மாய்ஸ்சரைசர் கொடுக்கணும். அவங்களுக்கு தேவையான அளவு ஆக்னி இன்டியூஸ் பண்ணாத மாய்ஸ்சரைசர், அதாவது நான் கொமிடோஜெனிக் மாய்ஸ்சரைசர்னு சொல்லுவோம். அது தின் மாய்ஸ்சரைசர்ஸ், ரொம்ப ஆயிலி ரெசிடியூஸ் இல்லாமல், it won't affect the skin but still it can moisturise. அந்த மாதிரி பிம்பிள் ப்ரோனுக்கு தனியாக மாய்ஸ்சரைசர்ஸ் அந்த மாதிரி கொடுக்கணும். அது அவங்களுக்கு தேவையானதான் நாங்கள் கொடுப்போம். பிம்பிள் ட்ரீட்மெண்ட்டில் ட்ரை ஆகிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். ஏன்னா மேலே போடுற பென்சைல் பெராக்சைடு அப்படிங்கிற மெடிக்கேஷன் ரொம்ப ட்ரை ஆக்கும், அதுக்கெல்லாம் கொடுப்போம். ஜெல் பேஸ்டு மெடிசன்ஸ் ட்ரை ஆக்கும். அப்போ வந்து ட்ரை ஏரியாவுக்கு போட்டால் போதும் மாய்ஸ்சரைசர். அதை நம்ம ரெகுலராக முகம் ஃபுல்லாக அப்பணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அடுத்தது இந்த சன்ஸ்க்ரீன். சன்ஸ்க்ரீன் அப்கோர்ஸ் நம்ம ஊரில் நம்ம சன் எக்ஸ்போஷர் எல்லாத்துக்குமே இருக்குது. மினிமம் சன்ஸ்க்ரீனுக்கு எல்லாருக்கும் தேவை தான். ஆனால் இந்த பிம்பிள் ப்ரோன் இண்டிவிஜுவல்ஸ்க்கு அதுக்கு ஸ்பெஷலைஸ்டு சன்ஸ்க்ரீன்ஸ், அதாவது non comedogenic sunscreen, non oily sunscreen, அந்த மாதிரி தான் கொடுக்கணும். அந்த மாதிரி சூட்டபிளாக போட்டுக்கிட்டால் ப்ராப்ளம் கிடையாது. அந்த மாதிரி கன்டினியூ பண்ணணும். ஸோ இந்த எபிசோடில் நம்ம இந்த பிம்பிள் முகப்பருங்கிறத பற்றி ஒரு பேசிக் இது மட்டும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் நான். ஸோ அடுத்த எபிசோடில் இது மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான இஷ்யூ பற்றி நம்ம பேசலாம். நன்றி. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.